ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் காத்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறந்துருச்சா இல்லையா, பட்ட துன்பங்கள் மறையுமா இல்லையான்னு அனைத்து தகவலையுமே நம்ம இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூரியன் அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் 3 நட்சத்திரம் இருக்குங்க. இந்த 3 நட்சத்திரத்திற்கும் என்ன மாதிரியான கிரக நிலைகள் மாற்றம் அடைஞ்சிருக்கு, இதன் மூலம் இவங்களது வாழ்க்கை என்ன மாதிரி மேம்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சிம்மம் ராசிக்காரங்க வந்துட்டு சூரியன் அதிபதியாக கொண்டிருக்கிறதால உங்களது வாழ்க்கையில் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தா கட்டாயம் சிவபெருமான் தாங்க. நீங்கள் சிவபெருமான் வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா உங்களது வாழ்வில் ஏற்படும் தடைகள் நீங்கி இன்பமுடன் வாழ சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சிவபெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனது அருள் உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றும். எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் உகந்த கடவுள் ஒவ்வொருத்தர் இருக்காரோ அதுபோல் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே உகந்த கடவுள் இருக்காருங்க. அதுபோல் மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரத்திற்கும் கிரக மாற்றம் உரிய கடவுள் பரிகாரமாக என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கையை நீங்கள் மேன்மை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சிம்ம ராசிக்காரங்களை பற்றி ஒரு சின்ன தகவல் பார்த்துட்டு போகலாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்துட்டு அவங்களுக்கு அவங்களோட மனதில் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது எந்த விதத்திலுமே எப்பொழுதுமே குறையாத அளவு இருக்கும். இதன் மூலம் சிம்ம ராசிக்காரங்க எங்கே போனாலுமே சரி மற்றவங்களோட கவனத்தை எளிதில் ஈர்க்கக்கூடியவங்களாக திகழ்வாங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியுமே ரசித்து வாழக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா இருக்கிற ராசிலேயே இந்த சிம்ம ராசிக்காரங்களை சொல்லலாங்க. எவ்வளோ சங்கடமான தருணம் வந்தாலுமே சரிங்க, அதெல்லாம் வந்துட்டு பெரிதாக வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ரொம்பவும் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு எதையும் தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் இவங்கக்கிட்ட இருக்குங்க. தோல்விங்கிற வார்த்தை இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதெல்லாம் அநியாயம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அவங்களுக்கு முடியும்னு சொல்லி எந்த ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்தாலும் கட்டாயம் நம்பிக்கை விடாமல் துணிஞ்சு செஞ்சு அந்த வேலையெல்லாமே வெற்றி பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்களோட வாழ்க்கையில் வந்துட்டு எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டாலுமே ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ரொம்பவும் கவலை தரும் வாய்ப்பு கொடுத்துரும். அதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வருகின்ற கோபம்ங்க, இவ்வளவு சிறப்பு குணங்கள் இருந்துமே உங்களது வாழ்க்கையில் நீங்கள் நஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் நடந்திருந்தால் கட்டாயம் அது உங்கள் கோபத்தினால மட்டும்தாங்க. கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களது வாழ்க்கையில் உங்களை யாராலுமே அடிச்சுக்க முடியாது. இவ்வளவு சிறப்பு குணம் நிறைய இருந்துமே கோபம் மட்டும்தான் உங்களுக்கு பெரிய எதிரியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு கூட்டத்தில் நின்னா கூட தனியாக தெரியக்கூடிய குணம் உங்ககிட்ட நிறைய இருக்குங்க. ஏன்னா அந்த பெரிய கூட்டத்தில் ஏதாவது தனி மனிதனை நின்று அவ்வளவு கஷ்டங்களையுமே தாங்கிக் கொள்ளக்கூடிய இவங்களுக்கு மனதைரியம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த கோபத்தாலேயே பல செயல்களில் இவங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனிமே உங்களது வாழ்க்கையில் இவ்வளவு நாள் இருந்த கஷ்டங்கள் இருக்குமா இருக்காதா, இல்லை பிறந்திருக்குமா ஆடி மாதமாவது ஏதாவது மாற்றம் வந்திருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுது. அதற்கான பலன் ஃபர்ஸ்ட் நாம பார்த்துடலாம். சிம்மம் ராசியில் உள்ள மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல பலன் பார்க்கலாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஞானத்தோடு செயலாற்றக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா மிகவும் யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். உங்களோட வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே போகி இன்பம் பயக்கும் மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால உங்களது குடும்ப சூழ்நிலையில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மனமகிழும்படியான சம்பவங்கள் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கலன்னு சொல்லி யாராவது இருந்தால் கூட இந்த சமயத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டாயம் அதை அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. உங்களோட வரவில் ஏற்பட்ட தடை நீங்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும் வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருந்துக்கோங்க. குரு பகவானின் பார்வையால் இது எல்லாமே மாறும். ஆனால் நீங்கள் எந்த ஒரு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியுமே யோசித்து கொடுங்க. குருவின் பார்வை உங்களுக்கு நன்மை தரும் இடத்துல இருக்கிறதுனால தொழில் விஷயத்தில் இருந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகிடும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகுங்க. உங்களோட செல்வாக்கு அப்படிங்கிறத பார்த்தா மக்கள் மத்தியில் உயர்ந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்துல சஞ்சரித்து வந்து உங்களுக்கு சங்கடங்களை தந்துட்டு இருந்த சனி பகவான் இப்போ வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையோட உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கி உடல்நிலை சீராக இருக்குங்க. கூட்டு தொழிலில் இருந்த தடைகள் விலகி ஒற்றுமை இருக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் உங்களுக்கு ஆதாயம் நிறைய கிடைக்கும். உங்களோட உடல்நிலையிலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும்படியான வாய்ப்பு இருக்குது. தைரியமாக எந்த ஒரு செயலையுமே செய்யுங்க, கட்டாயம் அது நல்லதாக இருக்கும். ஏதாவது வழக்கு விவகாரங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்குது. விவசாயிகளுக்கு எல்லாமே விளைச்சலில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஜூலை 25, 26 அன்றைய தினம் மிகுந்த கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இந்த மாதம் எப்பன்னு பார்த்தா ஜூலை 19, 28. இந்த இரண்டு தினங்களும் நீங்கள் செய்யக்கூடிய செயலில் வந்துட்டு பலன்கள் அப்படிங்கிறது நன்மையாக இருக்குங்க. மேலும் உங்களோட தொழிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரிங்க, ஏற்படும் தொழில் ஏற்படும் பிரச்சனை இதில் எல்லாமே எப்படி விலக்கு பெறலான்னு பார்த்தா மகம் நட்சத்திரக்காரங்க தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வகையில் அமையும். விநாயகர் பெருமான் உங்களுக்கு எந்த ஒரு செயலையுமே உறுதுணையாக இருப்பார். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோமா, எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு பிரகாசத்தோடு ஆரம்பிப்பாங்க. இவங்க சொல்கிறதே வந்துட்டு நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சொல் தான் இவங்க கிட்ட இருந்து வெளிப்படும். இவ்வளவு ஒளி போல் பிரகாசிக்கும் ஆற்றல் கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு வரவு அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். ராகு வந்துட்டு அஷ்டம ஸ்தானத்திலையும் குரு ஜீவன ஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால உங்களோட உத்தியோகத்தில் இது வரைக்கும் இருந்த தொல்லைகள் நீங்குங்க. நீங்கள் சட்டத்திற்கு உட்பட்டு எந்த ஒரு செயலையுமே நேர்மையாக செய்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. இல்லைன்னா பல பிரச்சனைகள் உங்களை பின்தொடரக்கூடும். அதனால் வேலை விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. குருவின் பார்வை உங்களுக்கு எச்சரிக்கை ஒளி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடி பார்த்தா கட்டாயம் விலகுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உணர்வு ஏற்படும். பணவரவு அப்படின்னு பார்த்தா மகிழ்ச்சி தரும் வகையில் தான் இருக்குது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. இது வரைக்கும் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் நீங்கி இன்பம் தரும் பல வாய்ப்புகள் அமையும். வாய்ப்புகள் வரும் பொழுது பயன்படுத்தி கொள்வது உங்களோட திறமைன்னே சொல்லலாம். சனி வக்கரபக அடைஞ்சிருக்கிறதுனால நெருக்கடிகள் இதுவரை தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரிங்க, இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இனி உங்களை விட்டு போயிடும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக தேவைப்படுது. மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கவனம் சிதறல் இருக்கிறதுனால பாடங்களை படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஜூலை 26, 27 இந்த 2 தினங்களுமே நீங்கள் செய்கிற செயலை ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா 19, 24, 28 3 தினங்கள் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அமைஞ்சிருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் செய்கிற வேலைகளும் சரி, பொறுப்புகளும் சரி நல்லதாக அமையுங்க. அதன் பிறகு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் தீர நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வந்தீங்களா இந்த பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவும் சுபிட்சம் உண்டாகும் வாய்ப்பை அம்மன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதன் பிறகு உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கான பலன் இந்த ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நினைச்ச காரியத்தை சாதிக்கும் சக்தி மிக்க இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட ராசிநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிருக்காருங்க. இதன் மூலம் எதிர்பாராத செலவு ஏற்படும் வாய்ப்பு அமையும். நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலையுமே கொஞ்சம் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்குங்க. எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் ஒரு டைமுக்கு ஃபிக்ஸ் பண்ணி போவீங்க, அந்த டைமுக்குள்ளே போக முடியாது. வேலையை செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, செய்ய முடியாமல் போகும். இந்த மாதிரியான நேர விரயம் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உங்களோட ஜீவனாதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தினால உங்களுக்கு வந்துட்டு பொருளாதார விஷயத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தா நெருக்கடிலாம் எதுவும் இருக்காதுங்க. நெருக்கடிகள் விலகுவதற்கு சுக்கிரன் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கார். வரவேண்டிய பண விஷயங்கள் எல்லாமே தடை இல்லாமல் வந்துடுங்க. உங்களுக்கு வேலை விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். உங்களோட ஜீவனாதிபதி சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா உங்களுக்கு நன்மை தரும் வாய்ப்பு தான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அஷ்டம ஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் வந்துட்டு வெளிநாடு முயற்சிகளில் வந்துட்டு தடையும் தாமதமும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப சுக சத்ரு ஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாகுதுங்க. இதன் மூலம் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா மகிழ்ச்சி அதிகரிக்கும் வாய்ப்பு தாங்க. பண வரவு எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் ஒரு மாதம் இந்த மாதம்.
வியாபாரம்னு பார்த்தா முன்னேற்றம் தரும் வகையில் அமையுங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு லாபம் பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு போட்டியாளர்களோட ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குங்க. நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்ள உங்களுக்கு உங்களது இஷ்ட தெய்வம் உறுதுணையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த நெருக்கடிகள் விலகி சுமூகமாக இருக்கும் உங்களது குடும்ப வாழ்க்கை. புதிய முயற்சிகளை யோசித்து செய்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுக்கு சந்திராசிரம தினம் ஜூலை 27 அன்றைய தினம் மிகுந்த எச்சரிக்கை, கவனம் எந்த ஒரு செயலையுமே கட்டாயம் உங்களுக்கு தேவை. அதன் பிறகு அதிர்ஷ்ட நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா ஜூலை 19, 28 இந்த 2 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை தீர்க்க நீங்கள் தொடர்ந்து இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க சூரியன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கட்டாயம் நீங்களே கண் கூட பார்க்கலாங்க உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் நன்மைகளை. சூரிய பகவான் வழிபாடுங்கிறது ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுமே செய்யலாங்க. அதுலேயும் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.